வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகாகீதை சொற்பொழிவுகள்ல இருந்து நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட நாப்பத்தி ஆறாவது ஆடியோவை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இதுல வந்து ஆன்மீக பயணம், ஞானிகளோட மனநிலை, அப்புறம் இந்த சாட்சியா இருக்கிறதுனா உண்மையிலே என்ன, இப்படி சில ஆழமான கேள்விகளுக்கு ஓஷோ பதில் சொல்றார்.
ஆமா, நிச்சயமா. இது வந்து வெறும் தத்துவ வகுப்பு மாதிரி இருக்காது. இதுல நாலு முக்கியமான கேள்விகள் இருக்கு. ஓஷோவும் வந்து சும்மா தத்துவம் மட்டும் பேசாம ரமண மகரிஷி, ராமகிருஷ்ணர் வாழ்க்கையில நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்கள், அப்புறம் இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துக்கான உதாரணங்கள்னு கலந்து கட்டி விளக்குறார்.
ஆமா ஆமா.
சொல்லப்போனா இது ஒரு விதமான துப்பறியும் வேலை மாதிரி.
ஓ,
ஒவ்வொரு பதிலுக்குள்ளேயும் இன்னொரு ஆழமான அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு. அதை நாம ஒன்னொன்னா திறந்து பார்ப்போம்.
சூப்பர். அப்போ முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். ஒருத்தர் கேட்டிருக்கார், ஆன்மீக பயணத்துல ரசம், விரசம், ஸ்வரசம்னு சில வார்த்தைகள் வருதே, இதெல்லாம் வெறும் தங்குற இடங்களா இல்ல இதுதான் கடைசி ஸ்டாப்பான்னு? இது கேட்கவே கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
கரெக்ட். ஓஷோ இது ரொம்ப அழகா உடைச்சு சொல்றார். முதல்ல வர்றது பரரசம்.
பரரசம்,
அதாவது மத்தவங்க கிட்ட இருந்தோ இல்ல மத்த விஷயங்கள்ல இருந்தோ சந்தோஷத்தை தேடுறது. இது ஒரு தங்குமிடம் தான். கொஞ்ச நாள் அதுல ஒரு சலிப்பு தட்டிடும். அப்ப வர்றது தான் விரசம்.
வெறுப்பு.
ஆமா, வெறுப்பு, சலிப்பு, இதுவும் ஒரு தங்குமிடம் தான்.
சரி, இது ரெண்டும் தங்குமிடம்னு புரியுது. ஆனா ஸ்வரசம்னு சொல்றாங்களே, தனக்குள்ளேயே ஆனந்தமா இருக்கிறது, அது கூட ஒரு தங்குமிடம் தானா? நான் தான் அதத்தான் ஒரு பெரிய இலக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இங்க தான் ஓஷோ ஒரு முக்கியமான திருப்பத்தை கொண்டு வராரு. ஸ்வரசம் வந்து மத்த ரெண்டை விடவும் உயர்ந்த நிலைதான், அதுல சந்தேகமே இல்ல.
ம்.
நீங்க யாருடைய தயமும் இல்லாம உங்களுக்குள்ளேயே சந்தோஷமா இருக்கீங்க. ஆனா அதுவும் ஒரு தங்குமிடம் தான்.
அப்படியா? ஏன்?
ஏன்னா நான் எனக்குள் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லும்போதே அங்கே நான் ஒரு ஆள் தனியா இருக்கான் இல்லையா?
ஆமா.
நான் இருக்கிற வரைக்கும் எங்கேயோ ஒரு மூலையில மற்றவைன்னொரு எண்ணமும் மறைமுகமா இருக்கும். அது ஒரு விதமான நுட்பமான அகங்காரம்.
அப்போ எதுதான் உண்மையான இலக்கு? எதுவுமே இல்லையா?
இலக்கு என்னது ரசம் மட்டும்தான். பரரசம் இல்ல, ஸ்வரசம் இல்ல, வெறும் ரசம்.
வெறும் ரசம்.
ஆமா, அங்கே நான் சந்தோஷமாக இருக்கேன்ற எண்ணம் கூட இல்ல, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கு. நான் நீ அன பிரிவினை மறைஞ்சு ஆனந்தம் மட்டுமே மிச்சம் இருக்கும். இதத்தான் உபநிடதங்கள் ரசோவை சான்னு சொல்லுது.
அதுவே ஆனந்தம்.
ஆமா, அதுவே ஆனந்தம்னு அர்த்தம்.
வாவ்! இதுக்கு ஓஷோ சொல்ற ரமண மகர்ஷி கதை ஞாபகம் வருது. ஸ்டான்லி ஜோன்ஸ் பாதியார் கேட்டாரே, நீங்க அடைஞ்சிட்டீங்களான்னு.
ஆமா,
அதுக்கு ரமணர் திருப்பி கேட்ட பதில், அது ஒரு மிரட்டலான பதில். யார் அடையிறது, எதை அடையிறது, எங்க போறதுன்னு. இது ஒட்டுமொத்த ஆன்மீக தேடலையே தலைகீழா புரட்டி போடுற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க.
இது ஒரு பந்தயம் இல்ல ஓடி போய் பிடிக்கிறதுக்கு, அங்கே ஒரு கோடும் இல்ல ஓடுறதுக்கு ஒரு ஆளும் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அதுதான் அந்த பதில் தான் இந்த முழு தத்துவத்தோட சாரம். அடைகிறவனும் இல்ல, அடையப்படும் பொருளும் இல்ல, அந்த நிலையை உணர்வதுதான் ரசம்.
சரி, இந்த நான் உணர்வு கரைஞ்சு போன நிலைய பத்தி பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நடைமுறையில நமக்கு இருக்கிற நானுக்கு வலி, துன்பம் எல்லாம் இருக்கே, அது சம்பந்தமா அடுத்த கேள்வி வருது.
ம்
ஞானிகளுக்கு உடம்பு வலிச்சா அது அவங்க ஒரு சாட்சியா இருந்தா பாக்குறாங்கன்னு சொல்றாங்க. அது ஓகே. ஆனா அவங்களுக்கு மனரீதியா துன்பம் வருமா?
இது ஒரு அருமையான கேள்வி. ஓஷோவோட பதில் இங்க ரொம்ப தெளிவா இருக்கு. முதல்ல உடல் வலி. ஞானிக்கு உடல் வலி தெரியும்.
தெரியும்.
ஒருவேளை நம்மளை விட அதிகமாவே தெரியலாம். ஏன்னா அவங்களோட உணர்வுகள் ரொம்ப கூர்மையா இருக்கும். ஆனா அவங்க அந்த வலியோட தங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்க மாட்டாங்க.
ஓ,
திபெத்திய ஞானி மிலரேபா கிட்ட உங்களுக்கு துன்பமா இருக்கான்னு கேட்டப்போ அவர் சொன்னாராம், துன்பம் இருக்கிறது, ஆனால் நான் துன்பத்தில் இல்லை.
துன்பம் இருக்கு, ஆனா நான் அதுல இல்ல.
ஆமா, வலி இருக்கு, ஆனா நான் அந்த வலியில சிக்கிக்கல அன்னொரு தான் அதோட அர்த்தம்.
நிஜம்தான். உடல் வலிய ஒரு மாதிரி புரிஞ்சுக்க முடியுது. நாம கூட பல்வலி வந்தா எனக்கு வலிக்குதுன்னு சொல்றதுக்கும் இந்த பல்லுல வலி இருக்குன்னு கொஞ்சம் தள்ளி நின்னு பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆ
ஆனா மனரீதியான துன்பம், ஒரு ஞானிக்கு மனமே இல்லைன்னு ஓஷோ சொல்றது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
ம்
அப்போ அவங்க சிந்திக்க மாட்டாங்களா, திட்டமிட மாட்டாங்களா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க கேட்டதுதான் இங்க முக்கியமான புள்ளி. ஓஷோ வந்து ஞானிக்கு மூளை வேலை செய்யாதுன்னு சொல்லல. அவர் மனம் அன்னோ வார்த்தைக்கு ஒரு குறிப்பிட்ட வரையறையே கொடுக்கிறார்.
சரி,
நம்ம பார்வையில மனம்னா சிந்தனை, உணர்ச்சிகளோட தொகுப்பு. ஆனா ஓஷோ பார்வையில மனம் அன்னோது எனது அன்னோ பற்றுதலால உருவாகிற ஒரு நிழல்.
ஒரு நிழலா?
ஆமா, எனது உடல், எனது வீடு, எனது பணம், எனது அவமானம், எனது பெருமைன்னு நாம எதையெல்லாம் எனதுன்னு புடிச்சுக்கிறோமோ அதோட தொகுப்பு தான் மனம். ஞானிக்கு எனது அன்னும் பற்று இல்லாததால அந்த அர்த்தத்துல அவனுக்கு மனம் அன்னும் கட்டமைப்பே இல்ல.
ஓ, அப்ப மனம் அன்னோது ஒரு பொருள் இல்ல, அது ஒரு செயல்பாடு. எனது அன்னோ எண்ணத்தோட ஒரு தொடர் சங்கிலி. ஓஷோ சொல்ற அந்த கண்ணாடி உதாரணம் இத நல்லா விளக்குதுன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
நீங்க உண்மை, கண்ணாடி உண்மை, ஆனா கண்ணாடியில தெரியற உங்க பிம்பம் உண்மை அல்ல. அதுபோல ஆன்மாவண்ணோ கண்ணாடியில விழுகிற உடலோட பிம்பத்தை நான் நினைக்கிறது தான் மனம்.
மிகச்சரியா பிடிச்சிட்டீங்க. அதனாலதான் ஞானிக்கு மனத்துன்பம் அன்ன கேள்விக்கே இடமில்லாம போகுது. மனம்ன பலூனே இல்லாதப்போ அது எப்படி உடையும்?
ம்
ஓஷோ சொல்றார், அமெரிக்கா மாதிரி பணக்கார நாடுகள்ல ஏன் மனநோய் அதிகமா இருக்குன்னா,
ஆமா, இது ஒரு பெரிய கேள்வி.
அங்க எனது அன்ன பற்று ரொம்ப அதிகமா வளர்க்கப்பட்டிருக்கு. உங்ககிட்ட எவ்வளவு பொருட்கள் எனதுன்னு இருக்கோ அவ்ளோ பெரிய மனதை, அதாவது அகங்காரத்தை நீங்க உருவாக்கிக்கிறீங்க. அந்த பலூன் பெருசாக பெருசாக
உடையறது ரொம்ப சுலபம். ஒரு சின்ன ஊசி பட்டா போதும், சுக்கு நூறா உடைஞ்சிடும்.
அதேதான்.
அப்போ இதோட மையப்புள்ளி மனச சரி பண்றதில்ல, எனது என்னுடையது அன்ன காய்ச்ச வச்சு அதை ஊவி பெருசாக்குறத நிறுத்துறது தான். பிரச்சனை பலூன்ல இல்ல, நாம அதுக்குள்ள நிரப்புற அகங்கார காற்றுல தான் இருக்கு. இது ஒரு சக்தி வாய்ந்த பார்வை.
அப்சல்யூட்லி, அதுதான் அதோட திறவுகோல்.
இந்த எனதுன்னு பற்றுதலை விடுறத பத்தி பேசும்போது நீங்க அனுப்புன அந்த ஆடியோல வர்ற ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சம்பவங்கள் ஞாபகத்துக்கு வருது.
ஆமா.
ஒரு பக்கம் அவர் ஒரு கையில மண்ணையும் இன்னொரு கையில வெள்ளிக்காசையும் வச்சு ரெண்டும் ஒண்ணுதான்னு சொல்லி கங்கையில எறியறார்.
ம்
இன்னொரு பக்கம் விவேகானந்தர் சும்மா பரிசோதிக்கிறதுக்காக அவர் படுக்கைக்கு கீழே ஒரு காசை மறைச்சு வச்சா உடம்பெல்லாம் எரியுதுன்னு வலியால துடிக்கிறார்.
ம்
இது முரண்பாடா தெரியலையா?
பொதுவா பார்த்தா இது ஒரு பெரிய முரண்பாடு தான். இதுக்கு வழக்கமா சொல்ற விளக்கம் என்னன்னா, ராமகிருஷ்ணருக்கு பணமும் மண்ணும் ஒண்ணுதான்னு காட்டுறதுக்காக அப்படி செஞ்சாருன்னு அது.
சரி.
ஆனா ஓஷோ இங்க ஒரு புத்திசாலித்தனமான கேள்வி எழுப்புறார். அப்படியானால் ரெண்டு கையிலயும் மண்ணையே வச்சிருந்திருக்கலாமே, ஏன் ஒரு கையில பணத்தை எடுக்கணும்?
ஆமா, நல்ல கேள்விதான்.
ஓஷோவோட பார்வை என்னன்னா, இந்த சம்பவங்கள் ராமகிருஷ்ணரோட மனநிலையை காட்டுறதை விட அவரோட சீடர்களுக்கு நடத்தப்பட்ட பாடங்கள்.
ஓ, ஒரு செய்முறை வகுப்பு மாதிரி சொல்றீங்களா?
ஆமா, பணத்து மேல ரொம்ப பற்றுள்ள ஒரு சீடர் அவர் பக்கத்துல இருந்திருக்கணும். அவரோட மனசுல பதிய வைக்கிறதுக்காகவே, பாரு, நீ பெரிதா நினைக்கிற இந்த பணமும் இந்த மண்ணும் எனக்கு ஒண்ணுதான் செஞ்சு காட்டியிருக்கணும். அது ஒரு நேரடி அனுபவ பாடம்.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. ஆனா விவேகானந்தர் காசை வச்சப்போ அவர் துடிச்சது அது ஒரு நாடகமா? ஒரு குரு இப்படி செய்யறது கொஞ்சம் ஏமாத்துற மாதிரி இல்லையா? ஒரு சிலர் இத ஒரு விதமான மேனிப்புலேஷன்னு பார்க்க வாய்ப்பு இருக்கே.
நல்ல கேள்வி. ஓஷோவோட பார்வையில இது மேனிப்புலேஷன் இல்ல, இது ஒரு அறுவை சிகிச்சை.
அறுவை சிகிச்சையா?
ஆமா, யாருக்கு அந்த பாடம் தேவையோ அவங்களுக்கு மட்டும் கொடுக்கப்படுற ஒரு ஆழமான அனுபவம். விவேகானந்தர் பணத்தை மட்டுமே மையமா வச்சிருக்கிற மேற்கு உலகுக்கு பயணம் செய்ய போறார்.
ஆமா, உண்மைதான்.
அவர் கிட்ட போய் பணம் ஒரு விஷம்பான நூறு தடவை வார்த்தையால சொல்றதை விட, தன் குரு ஒரு சின்ன வெள்ளிக்காசு உடம்புல பட்டதுக்கே விஷம் பட்ட மாதிரி துடிச்சாருன காட்சி, அது விவேகானந்தரோட மனசுல ஒரு அம்முற அழியாத ஒரு முத்திரையா பதிஞ்சிருக்கும் இல்லையா?
நிச்சயமா, அது வெறும் வார்த்தைகளை விட ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அதனால இது வெறும் நாடகம் இல்ல, இது ஒரு உயிருள்ள பாடம். குருவோட செயல்கள் எப்போதுமே பொதுவானதா இருக்காது. அது குறிப்பிட்ட சீடனுக்கான தனிப்பட்ட செய்தியா தான் இருக்கும்னு ஓஷோ இங்க ஆணித்தரமா சொல்றார்.
குருவோட செயல் ஒரு குறிப்பிட்ட சீடனுக்கான பாடம் அன்னோது ஃபேசினேட் பண்ணுது. ஆனா இது நம்ம அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. நம்ம வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகளுக்கு பாடம் நடத்த ராமகிருஷ்ணர் மாதிரி ஒரு குரு நம்ம பக்கத்துல இல்ல.
ம்.
கேள்வி கேட்டவர் சொல்ற மாதிரி வேலை பாக்குற இடத்துல லஞ்சம், உறவினர்கள் மத்தியில மது, மாமிசம்னு நமக்கு ஒவ்வாத விஷயங்கள் நடக்கும்போது அங்கிருந்து ஓடிடணும் தானே தோணுது. இதுக்குத்தான் ஓஷோவோட அந்த பிரபலமான பதில் வருதுன்னு நினைக்கிறேன். ஓடாதீர்கள், விழித்திருங்கள்.
சரியா நினைச்சீங்க. இந்த இடத்துல தான் ஓஷோ நமக்கான ஒரு செயல்முறை நுட்பத்தை கொடுக்கறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நரகத்துக்கு பயந்தோ சொர்க்கத்து மேல ஆசைப்பட்டோ ஒரு கெட்ட பழக்கத்தை விடுறது.
அது தப்பி ஓடுறது மாதிரி.
ஆமா, அது உண்மையிலே அந்த பழக்கத்தை விடுறதில்ல. அது ஒரு விதமான தப்பி ஓடுதல். அது உண்மையான மாற்றம் இல்ல.
அப்போ உண்மையான மாற்றம்னா என்ன? அந்த தவறான சூழ்நிலையில இருக்கணுமா?
அங்கேயே இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா அங்கிருந்து ஏன் விலகுறோங்கிறதுல தெளிவு வேணும். ஓஷோ சொல்றது சாட்சியாக இருத்தல்.
சாட்சியாக இருத்தல்.
அதாவது லஞ்சம் வாங்குற அந்த செயல் நடக்கும்போதே அந்த கணத்திலேயே அது உங்களுக்குள்ள ஏற்படுத்துற துன்பத்தை, குற்ற உணர்வை, அமைதியின்மைய முழுசா உணரணும்.
ஓ,
இது செஞ்சா அப்புறமா நரகம் கிடைக்கும் அன்ன பயத்துல இல்ல, இந்த செயலே ஒரு நரகம் அன்னோத அந்த கணத்திலேயே விழிப்போட பார்க்கணும்.
புரிஞ்ச மாதிரி இருக்கு. அதாவது ஒரு வேலைய விட்டு இன்னொரு வேலைக்கு போனா அங்கும் லஞ்சம் வேறொரு ரூபத்துல இருக்கும். ஒரு உறவினர் கூட்டத்தை விட்டு விலகினா இன்னொரு இடத்துல வேற பிரச்சனை வரும்.
ஆமா,
அதனால சூழ்நிலைய மாத்துறத விட நம்ம உள்நிலைய மாத்தணும்னு சொல்றார் இல்லையா?
எக்ஸாக்ட்லி. தப்பி ஓடுறதால எந்த பயனும் இல்ல. நீங்க எங்க போனாலும் உங்களோட மனம் உங்க கூடவே தான் வரும். மாறாக விழிப்போடு இருங்க. நீங்க முழுமையான விழிப்புணர்வோட இருக்கும்போது உங்களை யாரும் கட்டாயப்படுத்தி எதையும் செய்ய வைக்க முடியாது.
சரி, இந்த சாட்சி பயிற்சியை எப்படி ஆரம்பிக்கிறது?
அதை சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து தொடங்க சொல்றாரு ஓஷோ.
அது எப்படி? ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்குவோம். வழக்கமா நாம எந்திரித்தனமா பாக்கெட்ல இருந்து சிகரெட்டை எடுப்போம், பத்த வைப்போம், புகையை இழுப்போம்.
ம்
ஓஷோ சொல்றார், அப்படி செய்யாதீங்க. ஒவ்வொரு அசைவையும் கவனிங்க. சிகரெட்டை மெதுவா இடுங்க. அதோட நிறத்தை, வாசனைய உணருங்க. லைட்டரை எடுத்து நெருப்பு உருவாகிறத கவனிங்க.
ஓகே.
சிகரெட்டை பத்த வைக்கும்போது வர சத்தத்தை கேளுங்க. புகைய உள்ள இழுக்கும்போது அது உங்க நுரையீரலுக்குள்ள போய் என்ன செய்யுதுன்னு கவனத்தை செலுத்துங்க. வெளியே விடும்போதும் கவனிங்க.
அந்த முழு செயலையும் ஒரு தியானம் மாதிரி பண்ண சொல்றார்.
ஆமா, அந்த முழு செயலிலும் உங்களுக்கு என்ன சுகம் கிடைக்குதுன்னு தேடுங்க. இப்படி ஒவ்வொரு செயலையும் முழு கவனத்தோட ஒரு விஞ்ஞானி மாதிரி செய்யும்போது அந்த செயலோட அர்த்தமற்ற தன்மை உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போ அது தானாகவே உதிர்ந்து விடும். இதுதான் உண்மையான மாற்றம். நீங்களா வழியா போய் நிறுத்துறதில்ல.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. இது வெறும் பழக்கங்களுக்கு மட்டும் இல்ல, கோபம், பொறாம மாதிரி உணர்ச்சிகளுக்கும் பொருந்தும் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
கோபம் வரும்போது அதை அடக்காம அல்லது அதுல மூழ்கி போகாம, ஓ எனக்குள்ள கோபம்னு ஒரு சக்தி உருவாகுது, உடம்புல என்னென்ன மாற்றம் நடக்குதுன்னு ஒரு சாட்சியா பார்க்க ஆரம்பிச்சா அதோட பிடி தளரும்.
சத்தியமான வார்த்தை. அதுதான் சாட்சி பாவத்தோட சக்தி.
அப்போ நாம இன்னைக்கு பேசினது மொத்தம் ஆனந்தத்தோட உச்சபட்ச நிலையில ஆரம்பிச்சு மனத்துன்பத்தோட இயல்பு, ஒரு குருவோட செயல்களுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம், கடைசியா நாமளே நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய சாட்சியாகும் கலை வரைக்கும் ஒரு முழு வட்டத்தை நிறைவு செய்து.
ம். ஆமா, இது எல்லாத்துக்கும் மையமா இருக்கிற சரடு ஒண்ணுதான். அறியாமையில எந்திரத்தனமா செய்யறதுல இருந்து விழிப்புணர்வோட கவனிக்கிற நிலைக்கு மாறுறது.
சரிதான்.
அது ஞானியோட பாதையா இருக்கலாம், இல்ல பக்தனோட பாதையா இருக்கலாம். ஞானி பிறரனும் எண்ணத்தை அழிச்சு அதன் மூலமா நானை அழிக்கிறான். பக்தன் நான் அன்னோதையே இறைவன்கிட்ட முழுசா சமர்ப்பணம் செஞ்சு தன்னை அழிக்கிறான். ரெண்டு பாதையும் ஒரே இடத்துல தான் சங்கமிக்குது.
அகங்காரத்தோட அழிவுல.
ஆமா, அகங்காரத்தோட அழிவு.
கடைசியா ஓஷோ முடிக்கிற ஒரு விஷயம் மனசுல நிக்குது. ரமண மகரிஷி கிட்ட நீங்க அவதாரமானு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், அவதாரம்னது கடவுளோட ஒரு பகுதி மட்டும்தான், ஆனா ஞானின் அவன் முழுமையானவன்.
அதுதான் ஓஷோவோட ஒட்டுமொத்த செய்தியோட உச்சம் இல்லையா? நாம எதையோ தேடி ஓடிட்டு இருக்கோம், ஆனா நாம தேடுறது எதுவோ அதுவா தான் நாம ஏற்கனவே இருக்கோம்னு தான் அவர் சொல்றது.
ஆமா.
இந்த ஞான பயணம் பண்ணுவது புதுசா எதையோ அடையறதில்ல, நாம எப்போதுமே என்னவா இருந்தோமோ அதை உணர்றது தான்.
மாற்றங்கள்லாம் அப்புறம். இன்னைக்கு உங்களோட ரொம்ப சின்ன அன்றாட செயல்பாடு ஒன்றில் இந்த சாட்சியாக இருக்கும் பயிற்சியை நீங்க தொடங்க போறீங்க.
ம்.
அது டீ குடிக்கிறதா இருக்கலாம், இல்ல போன்ல ஸ்க்ரோல் பண்றதா இருக்கலாம், இல்ல சும்மா நடக்கிறதா கூட இருக்கலாம். அந்த ஒரு சின்ன செயல்ல இந்த விழிப்புணர்வை கொண்டு வர முடியுமா? ஒருவேளை எல்லா பெரிய பயணங்களும் அப்படியான ஒரு சின்ன அடியிலிருந்து தான் தொடங்குதோ என்னவோ.